Hello friends, வணக்கம் and welcome back to our Kannin Maniyae channel. நம்ம சேனலில் நிறைய ரெசிபி வீடியோஸ் போட்டிருக்கோம். வீடியோஸ்லாம் சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் வாட்ச் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் ரெகுலராக நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறோம். ஒரு டீ காஃபி போடுற டைமில் இந்த ஸ்நாக்கை நம்ம டக்குன்னு பண்ணிடலாம். நம்ம செய்ய போகிறது ஓமப்பொடி. இதை ஒரு 5 to 7 days வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம் வாங்க. நான் இப்போ 4 கப் கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். 1 கப் பச்சரிசி மாவு, 100 கிராம் ஓமம் எடுத்திருக்கேன். நம்ம எடுத்து வச்சுருக்க ஓமமை நல்லா தண்ணியில் போட்டு ஒரு 4 ஹவர்ஸ் ஊற வச்சுக்கோங்க. தேவையான சால்ட்டு, 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம தண்ணியில் ஊற வச்சுருக்க ஓமமை ஒரு மிக்சியில் போட்டு கொர கொரன்னு ஒரு 1-2 ஸ்டேஜாக அரைச்சிக்கலாம். இப்போது அரைச்சிருக்க ஓமத்தை ஒரு வடிகட்டியில் போட்டு நல்லா ஃபில்டர் பண்ணுங்கள். அந்த தண்ணியை தான் நம்ம இப்போ யூஸ் பண்ண போகிறோம். ஒரு பவுலில் நம்ம எடுத்து வச்சுருக்க கடலை மாவு, பச்சரிசி மாவு, அதுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள். இதில் எடுத்து வச்சிருக்க ஓம தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு ஒரு இடியாப்ப மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கலாம். நம்ம ஓமமை பியூராக தண்ணியில் ஆட் பண்ணி யூஸ் பண்ணியிருக்கனால இந்த ஓமம் சளி, இருமல், டைஜஷன் ப்ராப்ளம்க்கெல்லாம் ரொம்பவே நல்லது. ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. பொரிச்சு எடுக்கிற அளவுக்கு தேவையான அளவு எவ்வளோ எண்ணெய் வேணுமோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவெடுத்து இடியாப்ப உலக்கில் போட்டு இடியாப்பம் புளியிற அளவுக்கு இருக்க மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் இடியாப்பம் நம்ம எப்படி புளியுவோமோ அதே மாதிரி சுற்றி சுற்றி புளிஞ்சு விடுங்க. நம்ம புளிஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா மேலே கொதி வந்து அடங்குற வரைக்கும் ஓமப்பொடி உள்ளேயே இருக்கட்டும். இப்போது இதை எடுத்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
இதே மாதிரியே பேலன்ஸ் இருக்க மாவையும் பொரித்து எடுத்துக்கலாம். ஓமப்பொடி சவக்கிறதுக்கு முன்னாடி எண்ணெயிலேருந்து எடுத்துருங்க. ஓமம் நம்ம அதிகமாக உடம்புல சேர்த்துக்கிறதுனால காதுகளுக்கும் பற்களுக்கும் ரொம்பவே நல்லது. இது கிட்னி ப்ராப்ளம்ஸையும் க்யூர் பண்ணும். லாஸ்ட்டாக கொஞ்சம் கருவேப்பிலையை இந்த சூடான எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது இந்த ஓமப்பொடிக்கு நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். ரொம்பவே ஹெல்த்தியான ஓமப்பொடி வீட்டிலையே எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஓமப்பொடியை நம்ம சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் சாப்பிடலாம். வீட்டிலேயே செய்கிறனால இது நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபி ஆர் இன்னொரு கான்செப்டோட நான் உங்களை இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.